Hi friends, welcome back to Joyal Prince Kitchen. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரொம்பவே ஈஸியாக, ரொம்பவே குயிக்காக, அதே சமயம் ரொம்பவே ஹெல்த்தியாக ப்ரோட்டீன் வந்து அதிகமாக இருக்கிற பன்னீர் அப்புறம் கேப்சிகம் வச்சு சூப்பரான மசாலா தான் பண்ண போகிறோம். கேப்சிகத்தில் பார்த்தீங்கன்னா விட்டமின் இ அப்புறம் விட்டமின் சி, பீட்டா கரோட்டின் வந்து அதிகமாக இருக்குது. பன்னீரில் வந்து ப்ரோட்டீன் அதிகமாக இருக்குது. இப்போ இந்த ரெண்டையும் வச்சு நம்ம வந்து ஒரு சூப்பரான மசாலா தான் பண்ண போகிறோம். இப்போ இதை பண்ணுறதுக்காக நான் வந்து இருநூறு கிராம் அளவுக்கு பன்னீர் எடுத்திருக்கேன். ஒரு கேப்சிகம், ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இந்த பன்னீரையும் கேப்சிகத்தையும் வந்து க்யூபாக கட் பண்ணி எடுத்துக்கணும். தக்காளியை வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். வெங்காயத்தை வந்து ஒன்றும் பாதியமாக நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து கேப்சிகமும் பன்னீரும் க்யூபாக கட் பண்ணிட்டேன். வெங்காயத்தை இது மாதிரி ஒன்றும் பாதியமாக அரைச்சிட்டேன். தக்காளியை வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டேன். இப்போ நம்ம மசாலா ரெடி பண்ணுறதுக்காக ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுக்கலாம். கடாய் வந்து சூடானதும் இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதும் இப்போ இதில் நம்ம தாளிக்கிறதுக்காக ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ஒரே ஒரு பிரிஞ்சி இலை எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம இதோட சேர்த்துட்டு எண்ணெயில் நல்லா பொரிய விட்டுடலாம். இந்த பட்டை கிராம்பு எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து ஒன்றும் பாதியமாக அரைச்சி வச்சுருக்க வெங்காயத்தை எடுத்து இந்த எண்ணெயோடு சேர்த்துட்டு இதை வந்து நம்ம லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கி இதோட பச்சை வாசனை எல்லாமே கம்ப்ளீட்டாக போயிடணும். வெங்காயம் வந்து இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இதோட பச்சை வாசனை எல்லாமே போயிடுச்சு. இப்போ இதோட நம்ம ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து இதையும் ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை எல்லாமே போனதுக்கு அப்புறமா நம்ம வந்து அரைச்சி வச்சிருந்த அந்த தக்காளி பேஸ்ட்டை எடுத்து நம்ம இதோட சேர்த்துடலாம். தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துட்டு இதையும் ஒரு வாட்டி நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போது இந்த தக்காளியோட பச்சை வாசனை எல்லாமே போயிட்டு இந்த வெங்காயமும் தக்காளியும் வந்து நல்லா சுருண்டு வரணும். ஃப்ளேமை வந்து மீடியமாக வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி வதக்கி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயமும் தக்காளியும் அதோட பச்சை வாசனை ஃபுல்லாக மாறிட்டு நல்லா சுருண்டு வந்துடுச்சு. நம்ம சேர்த்துருந்த எண்ணெய் கூட லைட்டாக பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த டைமில் நம்ம வந்து இதோட மசாலா பொருள் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். இதோட இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து காஷ்மீரி மிளகாய் தூளுன்றதுனால ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து நார்மல் மிளகாய் தூள் சேர்த்திங்கன்னா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் இல்லைன்னா முக்கால் டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இதோடவே நம்ம அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூட கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம்.
கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த மாதிரி நீங்கள் மசாலா சேர்த்து கலந்து விடுறப்ப ஃப்ளேமை வந்து கம்மியாக வச்சிடுங்க, இல்லைன்னா வந்து மசாலா டக்குன்னு தீஞ்சி போயிடும். இப்போ மசாலா எல்லாமே நல்லா இந்த மாதிரி கலந்து சுருண்டு வந்ததுக்கு அப்புறமா இப்போ நம்ம இதோட கட் பண்ணி வச்சுருந்த கேப்சிகம் எடுத்து சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பன்னீரையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மசாலாவோட பன்னீரும் கேப்சிகமும் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி நம்ம கலந்து விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பன்னீரும் கேப்சிகமும் வந்து நம்ம நல்லா கலந்து எடுத்துட்டோம். இப்போ இதோட நம்ம வந்து மசாலாக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் ஒரு வாட்டி நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இதோட நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இதையே நீங்கள் பசங்களுக்கு வந்து சப்பாத்தியில் ரோல் பண்ணுற மாதிரி கொடுத்து விடணும்னா இப்போ இதோட ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு மீ நல்ல லோ ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா குக் பண்ணி எடுத்துட்டு சப்பாத்தியில் வந்து கொஞ்சமாக மயோனைஸ் அப்ளை பண்ணிவிட்டு இதை வந்து இந்த பன்னீரை வந்து கொஞ்சமாக வச்சுட்டு நீங்கள் ரோல் பண்ணி ஸ்நாக்ஸ் மாதிரி கூட பசங்களுக்கு கொடுத்து விடலாம். நம்ம வந்து இப்போ மசாலா மாதிரி பண்ண போகிறதுனால நான் வந்து இதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு இதை நம்ம ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுடலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு நீங்கள் வந்து உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போது இது வந்து நல்லா நம்மளுக்கு கொதிச்சு வரட்டும். இப்போ வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் இதை ஒரு மூடி போட்டு மூடிட்டு ஃப்ளேமை வந்து ஃபுல்லாக சிம்மில் வச்சிடுங்க. சிம்மில் வச்சுட்டு இதை வந்து கரெக்டாக ஒரு பத்து நிமிஷத்துக்கு நம்ம அப்படியே குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்திங்கன்னா நம்ம சேர்த்துருந்த எண்ணெய் எல்லாமே லைட்டாக பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இதை நம்ம ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம இதை வந்து குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தாவே தெரியுது பாருங்க, நல்லா வத்திட்டு மசாலா வந்து நல்லா திக்காக வந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடலாம். இதை இப்போ வந்து வேற ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இதை வந்து இப்போ பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இது பார்க்குறதுக்கு மட்டும் இல்லை, இதோட டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். சப்பாத்தியோடலாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்பவே குயிக்காக பண்ணிடலாம். அதே சமயம் ரொம்பவே ஹெல்த்தியானது. ரொம்பவே குயிக்காக ஹெல்த்தியாக பண்ணக்கூடிய இந்த பன்னீர் கேப்சிகம் மசாலாவை நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக யாராச்சும் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.